இப்போ வந்து யூ-டர்ன் போடுங்க. என்ன ஃபாலோ பண்ண போகிறீங்க இந்த இடத்துல வந்து?
லெஃப்ட்டில் போயிட்டு தானே போடணும்?
ஆ, இல்லை, ஸ்ட்ரைட்டாக போயிட்டே போகலாம்.
லெஃப்ட்டில் போயிட்டே போகணுமா?
அது வாங்கி திருப்பலாம் இல்லை, ஸ்ட்ரைட்டாக போயிட்டே போகலாம்.
ம்.
இந்த இடத்துல கொஞ்சம் டாஸ்கிங் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது ஒரு பாலம் ஜங்ஷன் இது.
ம். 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 ம்.
ஸோ இதில் நீங்கள் யூ-டர்ன் போடுறது கொஞ்சம் டஃப் தான். எப்படி போட போகிறீங்கன்னு பாருங்கள். ரெண்டு மூணு விதமாக போடலாம்.
ஃபுல்லாக வந்து ஆ.
ஒன்று, நீங்கள் உங்கள் உங்களோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். யூ-டர்ன் போடுங்க. நீங்கள் என்னெல்லாம் தப்பு பண்ணீங்க தெரியுமா? முதல்ல வந்து நான் யூ-டர்ன் எடுக்க முடியுமாங்கிற டோட்டலாக நீங்கள் மைண்டு டோட்டலாக அப்செட் ஆகிட்டீங்க.
ம். ம்.
ரெண்டாவது, நம்ம யூ-டர்ன் எடுக்கும்போது நம்ம சொல்லியிருக்கோம், A pillar, B pillar, half of the car shoulder இருக்கும்போது சென்டர் மீட் அது மீட் ஆகும்போது நம்ம ரைட்டில் திருப்பணும்னு சொல்லியிருக்கோம்.
ம். ம்.
ப்ளஸ் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து சென்டர் மீடியட்டுக்கும் நம்ம காருக்கும் one feet or two feet gap நிற்கும். எல்லாமே கரெக்டாக பண்ணீங்க.
ம். ம்.
திரும்ப அந்த திரும்ப தான் ஓரளவு பண்ணீங்க.
ம்.
டவுட் இருந்துச்சு, அப்புறம் பண்ண ஆரம்பிச்சிங்க.
ம்.
ப்ளஸ் வந்து யூ-டர்ன் நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அப்படி இப்போ எடுத்த மாதிரி எடுத்துருந்துருக்கலாம், ஃப்ரீ ஃப்ரீயாக கொஞ்சம் வந்திருக்கலாம்.
ம். ஓகே. ஓகே.
நீங்கள் இப்போ வந்ததே ஓகே தான், அது நல்ல ஐடியா தான்.
ம்.
ப்ளஸ் வந்து ஃப்ரண்ட்டில் அந்த டிராக்டர் வந்து பத்து மீட்டர் இருந்து வந்துச்சு, ரைட்டில் இனோவா பத்து மீட்டரில் வந்துச்சு.
ம். ம். ம்.
பத்து மீட்ரு ரஃபாக ஒவ்வொருத்தவங்களோட பத்து மீட்டர் வேறு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். முடிச்சு. ஆ. ம்.
இந்த டிஸ்டன்ஸில் இருக்கும்போது நீங்கள் ஹார்ன் அடித்து டிம் டிப் அடித்து நீங்கள் சான்ஸ் எடுத்து திருப்பணும்.
ஓகே.
ஓப்பன் சிக்னல்லாம் என்ன பண்ணணும்? நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக சான்ஸ் எடுத்து திருப்பணும்.
ம்.
நீங்கள் சான்ஸ் எடுக்கவும் இல்லை, ஹார்ன் அடிக்கவும் இல்லை. அவங்க பாட்டு வந்துட்டு இருக்காங்க, நீங்கள் பாட்டு போயிட்டு இருக்கீங்க.
ம்.
ஒன்று நீங்கள் நின்று அவங்கள போக சொல்லியிருக்கணும், இல்லை நான் போக நீங்கள் நின்று நம்ம ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
நீங்கள் உங்கள் உங்கள் மேலேயும் கான்ஃபிடென்ட் இல்லை, நீங்கள் பண்ணுற மெத்தடும் தப்பு அப்படின்னா ஏதாவது இருக்க தான் செய்யும்.
ம்.
அந்த இடத்துல ரெண்டு வாட்டி ஆஃப் பண்ணீங்க.
ம். ம்.
ஸோ செகண்ட் கியர் இருந்துச்சு, அப்போ ஃபஸ்ட் கியர் அதெல்லாம் தான் வேகமாக விட்டுட்டீங்க.
ம். கிளச்சு வேகமாக விட்டேன். ம்.
சரி, திருப்பி ட்ரை பண்ணுவோம். அங்கே திருப்பி போங்க, இன்னொரு வீட்டு.